வணக்கம். கோயம்புத்தூர் திருமூலர் வேதசத்தி அகாடமி தன்னுடைய கல்வி முறையில் வலி நிவாரணம், பெயின் மேனேஜ்மெண்ட் என்ற கல்வியை அறிமுகப்படுத்த உள்ளது. அதில் இந்த முதல் நிலையில் பதினைந்து விதமான வலிகள், கைகளில் ஏழு விதமான வலிகளை குணப்படுத்தக்கூடிய முறை, கழுத்து தோள் சார்ந்த வலிகளில் நான்கு விதமான வலிகளை சரி பண்ணுவதற்கான முறை, இடுப்பு சார்ந்த வலிகளை சரி பண்ணுவதற்கான ஒரு முறை, கால்களில் உள்ள வலியை சரிப்படுத்துவதற்கான இரண்டு முறைகள், கால் மூட்டில் உள்ள வலியை சரிப்படுத்துவதற்கான ஒரு முறை, இப்படி பதினைந்து முறைகளை ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகள், ஐம்பத்தி ரெண்டிலிருந்து அறுபது புள்ளிகள் வரைக்கும் இடம்பெறலாம். ஐம்பத்தி ரெண்டு புள்ளிகள் உறுதியாக இந்த வகுப்பில் இடம்பெறும். அவற்றில் நாற்பதுக்கு மேற்பட்ட புள்ளிகள் புதிய புள்ளிகள். இந்த வகுப்பு ஏப்ரல் மாதம் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் கோவையில் உள்ள அறிவாகை என்ற கட்டிடத்தில் திருமூலர் வேதசத்தி அகாடமி தன்னுடைய வகுப்பை நடத்த உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஏனென்றால் இதற்கு ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக செய்து காட்ட வேண்டும் இந்த கரயோகத்தை. நாம் அடிப்படை வகுப்பில் போட்டது மாதிரி போ பவர் பாயிண்ட் காமிச்சிட்டு நம்ம உள்ள தொட்டு காமிப்பதல்ல. ஒரு புள்ளியையும் மற்றொரு புள்ளியையும் எப்படி இணைப்பது என்பத செயல்முறைகளெல்லாம் இங்கு பண்ண வேண்டியது இருப்பதால் இந்த பதினைந்து வலிகளை குணப்படுத்துவதற்கும் பதினைந்து விதமான வலிகளை குணப்படுத்துவதற்கும் மூன்று நாட்கள் அவசியம் தேவை. எனவே இதற்கு விருப்பம் உள்ளவர்கள், ஏன் விருப்பம் உள்ளவர்கள் என்று சொல்கிறேன் என்றால், அடிப்படை வகுப்பில் நீங்கள் கற்றிருக்க வேண்டும், அட்வான்ஸ் கிளாஸ் கற்றிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இது எண்ணிடப்பட்டு சொல்ல கைவேதி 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 முப்பத்தி ஒன்று, கைவேதி நாற்பத்தி ரெண்டு என்று எழுதப்பட்டு அவற்றினுடைய இயக்க முறைகளை எல்லாம் கற்கப் போகிறோம். எண்ணிட்டு தான் கற்கப் போகிறோம். எனவே விருப்பம் உள்ளவர்கள் முறைப்படி பதிவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளலாம். பலருக்கு நன்மை கிடைக்கும். இந்த வகுப்பை தொடர்ந்து அடுத்து ஆறு நிலைகளில், இன்னும் ஆறு நிலைகளில் இந்த பெயின் மேனேஜ்மெண்ட் வலி நிவாரண வகுப்பு நடைபெறும். அது பிற்காலத்தில் அவற்றிற்குரிய அறிவிப்புகள் வரும். நன்றி, வணக்கம்.